சரிக்கா, நான் பெரிய பொண்ணை கூட்டின்னு போயிட்டு நண்டு பிடிச்சி வந்துடுறேன். நானும் வரேன் நீ கூட. அக்கா உனக்கு உடம்பு சரியில்லை, நீ வீட்டில் இரு, எங்கே ஈரத்தில் வந்துனுக்கா. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, பரவாயில்லடி. நான் கூட வந்து வச்சுக்க, கொஞ்சம் நண்டு எக்ஸ்ட்ரா பிடிக்கலாம். அப்படியே வீட்டில் இருக்க எல்லாருக்கும் அதே வச்சு கொடுத்துடலாம். ஏன்னா அவங்களுக்கு தொண்டை கரக்கரன்னு தான் இருக்கும். வீட்டில் இருந்தாலும் ஒரு ஓதெல்லாம் வீட்டில் அவங்களுக்கு தொண்டை கரக்கரன்னு தான் இருக்கும். எல்லாருக்கும் மொத்தமாக சேர்த்து வைக்கணும்னா கொஞ்சம் நிறைய நண்டு பிடிக்க வேண்டியது இருக்குது. என்னால் பிடிக்க முடியாது, பெரிய பொண்ணாலே பிடிக்க முடியாது. நான் வந்தேன்னா கொஞ்சம் நிறைய நண்டு பிடிக்கலாம். ஓ, எங்களால் பிடிக்க முடியாது, நீ வந்து வேனை கொண்டு ஃபுல்லாக பிடிச்சிடுவேன். அப்படி இல்லடி, ஒரு பத்து நண்டு தான் சொல்லலாம், எக்ஸ்ட்ரா பிடிச்சா ஆகாதா? சொன்னா கேட்க மாட்டேங்கிற. சரி வா. ஏடி நேற்று இருந்தாலும் எப்படியும் அவளை பேச்சு பேசிருக்க கூடாதுடி. அவள் மாடு வந்துருக்கு மழையில பாவம் சொல்லிட்டு தான் கட்டி போட்டு வச்சிருக்கா. அவளை போய் திருடுனா கொண்டா அப்படின்னு சொல்லிட்டு அவளை பேச்சு பேசியிருக்கேன். உனக்கு ஒன்றும் தெரியாதுக்கா, அது வேணும்னே தான் கட்டி போட்டு வச்சிருக்கான் யாராட்டும் சொல்லிட்டு. வேணும்னே யாரா செய்வாங்களாடி? அது செய்க்கா, மீனாவும் அதுவும் ஒரே கூட்டாளி, விஷ பூச்சிங்க ரெண்டும். மீனா சொல்றியா? அது ஒன்றும் அப்படி செய்யறதுக்கு வாய்ப்பு இருக்கு, படங்கள்லாம் அந்த மாதிரி செய்யாது. ம் நீ தான் மெச்சிக்கணும் அவங்களெல்லாம். மாட்டுக்கொட்டையெல்லாம் ஒரே ஈரமாக இருக்குது, அதை கூட க்ளீன் பண்ண என்ன தான் பண்ணுறாங்க தெரியல இந்த வீட்டில் இருக்காளுங்க. பாவம் மாடு ஈரத்தே எவ்வளோ நேரம் இருக்கும். ஆ யோ மனுஷா, வீட்டுக்குள்ள என்ன தான் பண்ணின்னு இருப்ப நீ? சீக்கிரம் வெளியில வா. அம்மா, அப்பா காலையிலேயே கிளம்பிட்டாருமா. எங்கடா போனாரு? ஏரி ரொம்ப தண்ணி போகுதுலம்மா, அதுல நிறைய மீன் போதா, அது பிடிக்கிறதுக்கு போயிருக்காரு. ஆமா, ஏரி ரொம்பிச்சுன்னு சொன்னாங்க, நான் கூட போய் பார்க்கணும் பார்க்கணும்னு இருந்தேன். ஆ செம்மீன் பிடிக்க போயிருக்காரா? மீன் பிடிச்சின்னு வந்தாருன்னா மதியானத்துக்கு குழம்பு வச்சுட்டு வறுத்து வச்சுக்கிட்டுனா நாளைக்கு காலையில் வரைக்கும் வச்சு அதையே ஓட்டிடலாம். நீ நான் ஸ்கூலுக்கு கிளம்பாம நின்று இருக்க? ஆ எங்கள் ஸ்கூல்லலாம் ஒரே தண்ணியாக நிற்கிதம்மா, அதனால லீவ் விட்டாங்கம்மா. அப்படியா, தண்ணிலாம் இன்னும் போகலையா? இல்லைம்மா, கிளாஸ் ரூம்லாம் ஈரமாக தான் இருக்கான். அதான் ஃபோனில் மெசேஜ் அனுப்பிச்சிருக்காங்க, ஸ்கூல் லீவ் ரெண்டு நாளைக்குன்னு. அச்சோ, ரெண்டு நாளைக்கு லீவா? உங்களை இத்தனை நாள் வீட்டில் வச்சு மேய்ச்சதே கஷ்டமாக இருந்தது, மழையாக இருந்தது, வீட்டுக்குள்ள அடங்கியிருந்தீங்க. இப்போ மழை கூட நின்று போச்சு. ஆ இனிமேல் தண்ணியில் கிண்ணியில் போய் ஆடுவீங்களா? ஸ்கூல் வச்சாலாவது ஒழுங்காக ஸ்கூலில் கிளாஸ் நடக்குமா உட்காந்துருப்பீங்க. அம்மா, நான் எங்கம்மா தண்ணியில் விளையாடுறதுக்கு போகிறேன், நிறைய எழுதுகிற வேலை இருக்கு. எப்பா என் புள்ள வாயிலேருந்து இன்னைக்கு தான் எழுதணும் படிக்கணும்லாம் வருது. ஆ பரவாயில்ல பரவாயில்ல, போய் எழுதுப்பா போய் எழுதுப்போ. சரி, சாணிலாம் நம்மளே அள்ளிடலாம். இந்த மனுஷன் மீன் பிடிக்க போயிருக்காரு, மீன் பிடிச்சி வரட்டும். கொஞ்ச நேரம் எழுதிட்டு நம்ம விளையாடுறதுக்கு கிளம்ப வேண்டியதுதான். இந்த தொடப்பத்தை எங்கே போட்டாரு தெரியலையே. மாட்டுக்கொட்டையே பிறகு தொடப்பத்தை காணோம். நம்ம மனுஷன் எங்கே போட்டாருன்னு தெரியல. வாசல் பிறகு தொடப்பம் தான் இருக்குது. சரி தெரிய வாருவோம். இன்னைக்கு மட்டும் அந்த மனுஷன் மீன் பிடிக்காம வருகை வீசிங்க வரட்டும், அதுக்கப்புறம் இருக்குது அவருக்கு.
வேலைலாம் ரொம்ப மும்முரமாக நடக்குது போல இருக்கு நல்ல முடியா.
இவளுங்க வேற வந்துட்டாளுங்களே. நான் வேலை செய்யறதே பெரிய விஷயம். ஆ நானே அஞ்சு ஓஞ்சி செய்ய அந்த மாட்டுக்கொட்டையை கழுவி தரலான்னு வந்தேன். வந்துட்டாளுங்கம்மா கெடுக்கிறதுக்குன்னே. அதான் போன மழை திரும்பி வந்துடும் போல இருக்குதே. ஆளு துறப்ப கட்டியும் பகட்டியுமா நிற்கிறத பார்த்தா. ஏடி நம்ம வீட்டு வேலை செய்யறதுக்கு நம்ம ஏன் கஷ்டப்படணும்? நம்ம வீட்டு வேலை நம்ம தானே செய்யணும், வேற யாராவது செய்வாங்க? பெரிய பொண்ணு கேட்டீங்க, நம்ம வீட்டு வேலையை நம்ம தான் செய்யணுமா?
இது எப்போயிலிருந்து?
இல்லையா, என் வீட்டுக்காரர் பார்த்தாலே பாவமா இருக்குது. அவரும் எவ்வளோ வேலை தான் செய்வார். காலையிலேருந்து வாசல் பெருக்கிறதுலேருந்து சாமான் துறக்கிறதுலேருந்து துணி துவைக்கிறதுலேருந்து இந்த மாட்டை பா பார்த்துக்கிறதுலேருந்து எல்லா வேலையும் அவர் தான் செய்கிறாரு. சரி, அவருக்கு உதவியாக இன்னைக்கு நம்ம அந்த மாட்டுக்கொட்டையாவது கழுவி தரலான்னு பார்த்தேன்டி. இதுக்குள்ளே வந்துட்டீங்க நீங்கள் கலாய்க்கிறதுக்கு.
சரிம்மா, நீ வேலையை பாரு, நாங்கள் போய் எங்கள் வேலையை பார்க்குறோம்.
ஆமாம், அப்புறம் நம்ம தான் வேலை செய்து கற்றுட்டு வா. வா பெரிய பொண்ணு, நம்ம போகலாம்.
நம்மளுக்கு எதுக்கு எதுக்கு வீட்டில் இருக்க வேலை கெட்ட பாவம்.
ஐயோ, இவங்க எங்கே போகிறாங்கன்னு தெரியலையே. ஏண்டி ரெண்டு பேரும் எங்கடி போறீங்க?
ஏம்மா நாங்கள் எங்கன்னா போய்க்கிறோம், நீ வீட்டு வேலையை பாரும்மா.
அப்புறம் நாங்கள் தான் உன்னி வேலை செய்த கற்றுட்டு வருவேன். ஏடி ஒரு நிமிஷம் நில்லுங்கடி, எங்கே தான் போகிறோம் சொல்லிட்டு போங்கடி. நாங்களாம் உன்ன மாதிரியாம்மா.
ம் வீடு வாசல் குழந்தை குட்டி, நீ பொறுப்புள்ள ஒரு பொம்பளை ஆகிட்ட. எங்களுக்கு இன்னும் அந்த மாதிரி வரல. சரி நாங்கள் அப்படியே காடு கண்ணிலாம் போயிட்டு கொஞ்சம் நண்டு வறுத்து பிடிச்சி நண்டு வறுத்து சாப்பிட்லான்னு பார்க்குறோம்.
எது நண்டு பிடிக்க போறீங்களா? ஆமாம் நண்டு பிடிக்க தான் போகிறோம்.
அப்படியே மீன் கட்சியெல்லாம் பிடிச்சின்னு வருவோம்.
இருங்கடி இருங்கடி, ஒரு ரெண்டே ரெண்டு நிமிஷம் இருங்கடி. இந்த சாணியை மட்டும் அள்ளி போட்டுட்டு வரேன். எங்கள் வீட்டுக்காரர் மீன் பிடிக்க போயிருக்காரு இந்த ஏரி கரைக்கா. ஆனால் நண்டு பிடிச்சிட்டு வந்து வச்சுக்க, மீன் குழம்பு வச்சுட்டு நண்டு வச்சுட்டு சூப்பராக இருக்கும்டி.
சங்கதியை கேட்டியா? அவங்க வீட்டுக்காரர் ஏற்கனவே மீன் பிடிக்க போயிருக்கிறாராம். குழந்தை அதான் பொறுப்பாக தொடப்பு கட்டியும் பக்கெட்டியுமா ஏற்றி வச்சுக்கின்னு வேலை செய்யுது. இல்லைன்னா இதுவா செய்கிறாள்.
ஆமாம் நமக்கு அப்பயே சந்தேகம் வராமல் போயிடுச்சு. வெளுக்கிறதெல்லாம் பாலுன்னு நினச்சிட்டு இருக்கோம், இது வசம் பூச்சி ஆச்சு. இதை இல்லைங்கடி இல்லைங்கடி, ரெண்டே ரெண்டு நிமிஷம் டி.
ஏம்மா நீ பொறுமையாக சாணி அள்ளி போட்டுட்டு வா, எங்களுக்கு வேலை இருக்குது, நாங்கள் போயினே இருக்கோம், பின்னாடி வா. கோமதி அக்கா வேறு போய் கூப்பிடணும், ராதிகா ஒரு குரல் கொடுக்கலாம். நீ என்ன வரையா இல்லையா? வேடிக்கை பார்த்து நிற்கிறா?
ஆ வர போய் போட வா, போலாம் போலாம். ஐயோ இவளுங்க நம்மளை விட்டுட்டு போகிறாங்களே. சரி வந்து கூட இந்த சாணியில் அழிக்கலாம். நில்லுங்கடி வரேன்.
ஒழுங்கா வேலையெல்லாம் முடிச்சுட்டு வா.
அது வந்து கூட பார்த்து ரெடி, ஒன்றும் அவசரம் இல்லடி.
ஏம்மா இவ்வளோ பொம்பளையா என்னன்னு தெரியலையே. வீட்டு வேலையை விட ஊர் சுத்த தான் முக்கியம்னு ஓடி வரா பாரு.
இல்லைங்கடி வந்துட்டேன். ம் இருக்க எல்லா பாத்திரத்துலையும் மழை தண்ணி பிடிச்சி வச்சாச்சு. ரெண்டு நாளைக்கு சாமான் இருக்கும், துணி துவைக்க எல்லாத்துக்கும் இதே யூஸ் பண்ணிக்கலாம், தண்ணி கஷ்டம் கிடையாது.
என்ன நூறு வீட்டுக்குள்ளே இந்த அண்டா குண்டா எல்லாத்தையும் தூக்கி வந்து வெளில போட்டு வச்சுக்கிற, வீடு காலி பண்ணிட்டு போறியா?
ஆமாண்டே வீடு காலி பண்ணினா பக்கத்தில் ஒரு பெரிய மாளிகை கட்டி வச்சுக்கிறேன், அங்கே போனேன். சொல்லவே இல்லை எங்களுக்குலாம். நீங்கள் வேற ஏன் வயிற்றுல கலப்புறீங்க? நானே இருந்த குண்டாலாம் வச்சு மழை தண்ணி பிடிச்சி வச்சுக்கிறேன், சாமான் தொலகத்துக்கு ஆகட்டும் துணி துவைக்கிறதுக்கு ஆகட்டும்னு. அதுக்குள்ளே வீட்டை காலி பண்ணின்னு போறேன்னு கேட்பீங்க பாரு.
இருக்குதே நாலு குண்டா தான் போல இருக்குது, எல்லாத்தையும் வாரி தூக்கி வெளில போட்டுருக்குறேன். எதில் சோறாக்குவா?
ஆமாம் என்கிட்ட யாருமே இல்லை, பாப்பா இவ. என்கிட்ட இல்லைன்னா உங்கள் வீட்டில் இருந்து தரப்போறேன் எனக்கு.
நான் ஏன் தரணும் எங்கள் வீட்டில் இருந்து வந்து உனக்கு?
ம் அப்போ வாய முடின்னு போ, இருக்குது நாங்கள் எங்களுக்கு செஞ்சுக்க தெரியும்.
சரி சரி ரொம்ப கோச்சிக்காத, நண்டு பிடிக்கிறதுக்கு போகிற மாதிரியா?
எங்க ஊரே வெள்ளை கடாய் போய் கிடக்குது, எங்கடி போய் நண்டு பிடிக்க போறீங்க? அந்த ஏரிக்கரை ஓரமா அந்த வேலை வேலைக்கா போனா இருக்குமா? வரையனூரா? எனக்கு கூட நண்டு சாப்பிடணும் ரொம்ப நாள் ஆசை. இந்த மழை கிளைமேட்டு சாப்பிட சூப்பராக தான் இருக்கும். சரி வரேன். வீடு இப்படி தரையோட தரையாக கட்டி வச்சிருக்கீங்க, உங்க வீட்டுக்குள்ள தண்ணி வரல? இதோ நீங்கள் மூணு பேர் நிற்கிறீங்களா, அவ்வளோ தூரம் தான் தண்ணி வந்தது. நல்ல வேளை வீட்டுக்குள்ளே வரல. வீட்டுக்கு வந்திருந்தா நான் கெதியாக இருப்போமோ தெரியல. அந்த கடவுள் தான் காப்பாற்றினாரு.
இதெல்லாம் நம்மளுக்கு ஒரு வார்னிங்கு. அடுத்த மழை வரத்துக்குள்ளே நல்லா வீட்டை நல்லா தூக்கி ஹைட்டாக கட்டுறதை வழி பாரு.
ஏண்டி பணம் இருந்தால் கட்ட மாட்டாங்களா கொழுப்பா எங்களுக்குலாம் இந்த மாதிரி கட்டணும்னு?
அதுவும் சரிதான், பணம் தான் கட்டியிருப்பீங்க.
இக்கங்க பார்த்தியா மொத்த பேர் இங்கே தான் இருக்காங்க. நம்ம போய் வீடு விட தேடின்னு வரோம், யாரையும் காணோன்னு. எங்கடி கிளம்பிட்டீங்க எல்லாரும்?
மழை நிவாரண காசு வாங்கிறதுக்கு போகிறோங்க்கா.
எது நிவாரண காசு தராங்களா? ஏடி நம்ம கிட்ட யாருமே சொல்லவே இல்லையடி. தெரியலையக்கா எனக்கும். எங்க தராங்களா, எவ்வளோ தராங்களா?
ஏக்கா இப்போ தான் போய் கேட்கலான்னு போகிறோம். எவ்வளோ தருவாங்க எது தருவாங்களான்னு தெரில.
பெரிய பொண்ணு ஆளுக்கு ஒரு லட்சம் கேளு. பெரிய பொண்ணு வீடுல கட்ட வேண்டிய வேலை இருக்குதே.
ஆ உங்களை தான் கூப்பிட்டாங்க. ஒரு லட்சம் போதுமா?
போதும் போதும், பார்த்துக்கலாம்.
சரி வாங்க போய் கேட்டு பார்க்கலாம்.
ம் வாங்க போகலாம். ஏக்கா அவளுங்க சும்மா கலாய்க்கிறாங்க, நீங்கள் வேற கிளம்பிட்டீங்க அவளுங்க கூட. என்னடி சொல்கிற? அவளுங்க சும்மா சொல்கிறாளுங்க, நண்டு பிடிக்கிறதுக்கு போகிறாளுங்களா. ஏன் பெரிய பொண்ணு இந்த மாதிரி பண்ணுற நீ?
நான் இப்போ தான் மழை பெஞ்சு முடிச்சிருக்கு. இனிமேல் கணக்கு எடுத்து யார் யாருக்கு கொடுக்கலாம், யார் யாருக்கு கொடுக்கணும், யார் யாருக்கு எவ்வளோ தரணும் இனிமேல் யோசிச்சு தான் சொல்லுவாங்க. மழை பெஞ்ச மறுநாளே தூக்கி கொடுத்துருவாங்களா?
நீ சொல்கிறது சரிதான்.
கொடுக்கும்போது வாங்கிக்க தானே போகிறோம், வேணா நான் சொல்ல போகிறோம்.
அது எப்படி வேணாம்னு சொல்ல முடியும்? மழையில எவ்வளோ பாதிக்கப்பட்டிருக்கான், ஆ வீடு வாசல் இல்லாமல் எப்படி கஷ்டப்பட்டுன்னு இருக்கான், எப்படி வேணாம்னு சொல்லுவா?
சரி அந்த மழை நிலவான காசை வாங்குறதுக்கு தெம்பு வேணும்ல உடம்புல. இந்த மாதிரி உடம்பு சரியில்லாமல் படுத்துன்னு இருந்தால் யார் போய் வாங்குறது? உனக்காக நான் போய் வாங்க முடியுமா என்ன? ஆ சொல்ல. அதுக்கு தான் உடம்பு நல்லா தேத்துறதுக்காக நண்டு பிடிச்சி வறுத்து சாப்பிட்லாம், சூப் வச்சு சாப்பிட்லான்னு போயின்னு இருக்கோம். உங்களுக்கு வேணா வாங்க.
ஏனே நாங்கள் ரெண்டு பேரும் அதுக்கு தானே கிளம்பி வந்தோம் வீட்டில் இருந்து, உங்களை கூட்டின்னு போனானே, எங்களுக்கு கூட நீங்கள் கிளம்பியிருக்கீங்க. என்ன நூறா நீ வரியா? ஆமாக்கா, வீட்டில் ஒரு காய்கறி கூட இல்லை, வெங்காயம் தக்காளி மட்டும்தான் இருக்குது, அதை வச்சு நான் செய்யறது. நண்டு எடுத்துன்னு வந்தாலும் வறுத்துட்டேன், ரசம் மாதிரியாவது வச்சுருக்கலாம். அதான் மீன் கச்சா கூட பரவாயில்ல, பிடிச்சின்னு வர போகிறோம் போய்.
ம் சரி சரி கிளம்புங்க கிளம்புங்க. வானம் வரைக்கும் இருட்டின்னு வருது, மழை வந்துச்சுன்னு வேலைக்கு ஆகாது.
ஏன்னா நைட்டெல்லாம் மழை பெய்யும் போது எப்படி இந்த இருந்தீங்க அந்த வீட்டில்? ஒரு ரெண்டு பசங்களை வச்சுங்க. என்னக்கா பண்ணுறது, வச வசம் இதே ஒரு பெரிய போராட்டமாக போயிருது. இன்னும் கொஞ்சம் ஹைட்டாக மேலே தூக்கி கட்டிடுறி, தண்ணி வராது வீட்டுக்குள்ள. இப்பயே வரலக்கா தண்ணி, இதை நம்ம நிற்கிறோம் அவ்வளோ தூரம் தான் வந்துச்சு. உள்ளே வந்திருந்தா தெரிஞ்சிருக்கும். வரல, நான் இங்கே நின்றுச்சு. இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஒரு அரை மணி நேரம் எக்ஸ்ட்ரா பெஞ்சு வச்சுக்க மழை வந்துட்டு இருக்கோம் உள்ள. ஆமாடி, ரொம்ப தரையோட தரையாக இருக்குடி வீடு. இன்னும் ஒரு நாலு கல் நல்லா ஏற்றி வச்சு ஹைட் தூக்கிடு, ஆ தண்ணி வராது.
ஆமாம், எவ்வளோ பெரிய காம்பவுண்ட் சோறு வேறு போட்டு வச்சிருப்போம். இதை தாண்டி தண்ணி வராத இந்த காம்பவுண்ட் சோறு போட்டு வச்சிருக்கியா?
இது காம்பவுண்ட் சுவர் அடி. ஆ இந்த மூங்கில் குச்சிலாம் எடுத்து நட்டு வச்சிருக்கேன். இது காம்பவுண்ட் சுவர் உனக்கு.
பரவாயில்ல, அடிச்ச காற்றுக்கு எல்லாம் பிச்சின்னு போயிட்டு இருக்கோன்னு பார்த்தா எல்லாம் நல்லா சாஞ்சி போய் ஒன்று ஒன்று சாஞ்சிருக்கும், ஒன்று ஒன்று நேராக தான் இருக்குது. நல்லா ஸ்ட்ராங்காக போட்டுக்கிற போடுறது காம்பவுண்ட் சோறை.
ஏடி பாதி அச்சின் போயிடுச்சுடி, எல்லாத்தையும் பிடிங்கின்னு வந்து திரும்ப நட்டு வச்சிருக்கிறேன்டி. அடிக்கிற காற்று உனக்கு எப்படி சரியா நிற்கும்? இது என்ன இரும்புல நட்டு வச்சிருக்கேன் நானே, குச்சி தானே அது, எல்லாமே பறந்து போச்சு. பிடிங்கின்னு வந்து திரும்ப நட்டு வச்சிருக்கிறேன்.